பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் முபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அமலை தான் பார்க்க போகிறோம். எவ்வளவோ தேவைகள் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. காசு தேவைப்படுது, உணவு தேவைப்படுது, தேவையான விஷயங்களை நிறைவேற்றி கொள்றதுக்கான சக்தி தேவைப்படுது. ஆனால் எதுவுமே நமக்கு அமையாமல் இருந்துட்டு இருக்கும் போது இந்த ஒரு துவாவை ஓதுங்க. ஏன்னா இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அந்த அறிவிப்பை பார்க்கலாம். ஹஜ்ரத் சுவைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படிங்கிறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனார். அவர்களுக்கு வந்து வறுமை ஏற்பட்டது. அப்போது அவர்கள் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று எதையாவது கேட்டு வாங்கி வந்தால் நல்லது என்று கூறினார்கள். அப்படின்னா வந்து உங்கள் தந்தைகிட்ட போய் ஏதாவது கேட்டு வாங்கிட்டு வாங்க, ஏன்னா ரொம்ப வறுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்க, ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்ற போது அங்கே ஹஜ்ரத் உம்மு ஐமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கறதுக்கு அவங்களுடைய மகளாரான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போகிறாங்க. உம்மு ஐமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை தட்டின போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குரல் கேட்குதேன்னு சொல்லிட்டு ஃபாத்திமா வந்திருக்காங்க, அதுவும் இந்த நேரத்தில் வந்திருக்காங்க, வளமையாக வரக்கூடிய நேரம் இல்லையே இது, அதை திறங்க, கதவை திறங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு ஐமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு பிறகு கதவு திறக்கப்படுது. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பார்த்து சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், மலக்குமார்கள் அதாவது வானவர்களுக்கு உணவு அப்படிங்கிறது அவங்க ஓதக்கூடிய திக்ரு, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. அப்போ மனிதர்களுக்கு எது உணவுன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் பசிக்கும் இல்லை, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு எதை ஓதுனா உணவாக அமையும்னு கேட்டிருக்காங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, எங்களிடத்துல 5 ஆடுகள் இருக்குது, அப்போ நீங்கள் வறுமையில் இருக்கீங்களா, நீங்கள் எடுத்துக்கோங்க, உணவு இல்லாமல் இருக்கிறனால தான் கேட்குறீங்க, நான் உங்களுக்கு 5 ஆடு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு பதிலாக இன்னொரு 5 வாசகம் கற்றுத்தரேன், உங்களுக்கு 5 ஆடு வேணும்னா 5 ஆடு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போ தான் வந்து ஒன்று சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க, அந்த வாசகத்தை கற்றுத்தரேன், அதை வேணும்னா அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்லலாம் 2 மாதம்லாம் வந்து அடுப்பெரியாமல் இருந்திருக்குது. அந்த அளவுக்குலாம் வறுமை இருந்திருக்கு. அவங்களுடைய மகளார்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்துணும்லாம் வந்து கேட்கல, நாள் கணக்காக அவங்க பட்டினி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டே வாழ்கிறாங்க, வெறும் பால் குடிச்சே வாழ்கிறாங்க, அடுப்பை பற்ற வைக்காமல் சமைக்காமல் வெறும் பேரிச்சம்பழத்தை வச்சே வாழ்கிறதுனா யோசிச்சு பாருங்க. அவ்வளோ வறுமையில் ஒரு கட்டத்தில் முடியாமல் தான் போய் கேட்குறாங்க. அந்த நிலைமையில கூட நபி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, 5 ஆடு வேணுமா 5 வசனம் வேணுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, துன்யாவா ஆகிரமான்ட்டு. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அந்த 5 வசனம் தான் வேணும், அதை கற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க, யா அவ்வளல் அவ்வளீன வயா ஆஹிரல் ஆஹிரீன வயாதல் குவத்தில் மதீனி யா வயா ராஹிமல் மசாக்கீன யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதலானவர்களில் முதலானவனே, கடைசியானவர்களில் கடைசியானவனே, உறுதிமிக்க சக்தியுடையவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிருபையானவருக்கெல்லாம் கிருபையாளனே. அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? அல்லாஹுவை வந்து எல்லாத்துக்கும் முதல் நீதான், எல்லாத்துக்கும் கடைசியும் நீதான், எல்லாத்தை விட சக்தி வாய்ந்தவனும் நீதான், எல்லாத்து மேலே இரக்கம் காட்டுறவனும் நீதான், நீதான் கிருபையுள்ளவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ரொம்ப சிறந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் என்ன பண்ணுறோம்? அழைக்கிறோம், திக்ரு செய்கிறோம். இதை ஓதிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இதை ஓதுனா ஏழை செல்வந்தனாவான், வறுமையில் இருக்கிறவங்களுக்கு உணவு கிடைக்கும், அவர்களுக்கு வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், திருமண வாழ்க்கை இல்லாதவங்களுக்கு திருமணம் கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், நிம்மதி இல்லாதவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், கஷ்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு இன்பம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இதை ஓதிட்டு கேட்டால் உங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான்? கொடுத்து விடுவான். இந்த 5 வாசகத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. அதை கற்றுக்கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடத்துல போகிறாங்க. சுபஹானல்லாஹ். அவங்க மட்டும் அந்த 5 ஆடை தேர்ந்தெடுத்திருந்தா நமக்கு இந்த வாசகங்கள் கிடைக்காம போயிருக்கும். ஆனால் அல்லாஹுடைய சிறந்த நல்லடியார்களுக்கான அடையாளமாக அவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஓதிட்டு துவா செய்யுங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. ஜும்மா நேரத்தில் உங்களுக்காக துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது. விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.